Ponniyin Selvan மாதிரி மிகப்பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட்ல இந்த ஸ்டார் நைட் நடத்துகிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மணிரத்னத்தால் மட்டும்தான் முடியும் பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு ஸ்டார் காஸ்ட்டை. அதே மாதிரி அதை விட மிகப்பெரிய ஒரு நட்சத்திர கூட்டத்தோட இந்த நட்சத்திர நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் இப்போ நான் மட்டுமே பேச போகிறதில்ல, நம்ம எல்லாம் கலந்து தான் பேச போகிறோம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மேடையில் நான் மட்டும் வந்து நின்று பேசி நான் பேசுகிறத எல்லாரும் கேட்கறதுக்கு பதிலாக நம்ம எல்லாரும் கலந்து பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். எங்க அசார் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்களா?
சார் இங்கே தான் சார் இருக்கோம். இல்லை சார், நாங்கள் ஓரமாக ரசித்து உங்களை பார்த்து நீங்கள் என்ன
சார் சார் நீங்கள் எப்பயுமே வந்து பேசுனீங்கன்னா சிலந்தி மாதிரி உங்கள் இதில் வந்து நான் சிறையாக மாட்டிப்போம் சார். அந்த மாதிரி மக்களும் மாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு பலத்த கைத்தட்டு கொடுக்கலாம் நம்மளோட Parthiban சாருக்கு. சார்
இல்லை, எதுக்காக உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்களான்னு கேட்டேன்னா, சமீபத்தில் ஒரு பொண்ணு ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு.
ஆ
சார், எனக்கு வந்து 30,000 ரூபாய் சம்பளத்துக்கு பதிலாக இந்த மாதம் 25,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுத்துருக்காங்க, அதை கண்டிக்கிறதுக்காக வந்தேன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
ஆ ஆ சரி
அவர் கேட்டிருக்காரு அந்த மேனேஜர், ஏமா போன மாதம் 30,000 ரூபாய்க்கு பதிலாக 35,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அதுக்கு முதல் மாதம் 30,000 பதிலாக 40,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அப்போல்லாம் நீ வந்து அதை கண்டிக்காமல் இப்போ மட்டும் எப்படி 30,000 ரூபாய்க்கு பதிலாக 25,000 ரூபாய் கொடுத்தா ஏன் கண்டிக்கிற அப்படின்னா, அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிருக்கு, நான் ஒரு தடவை தவறு செஞ்சால் மன்னிச்சிருவேன், ரெண்டாவது தடவை தவறு செஞ்சாலும் மன்னிச்சிருவேன், பட் மூணாவது தடவை மிஸ்டேக் பண்ணால் எவனா இருந்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன்.
சரி ஆ
அந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்களான்னு கேட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய சம்பளம் கொடுத்து மிகப்பெரிய மகிழ்வான ஒரு தருணம் இது.
ஆ சார்கிட்ட வந்து மக்கள் எல்லாருமே கேட்கணும்னு நினச்ச சில கேள்விகள்லாம் மட்டும் சார். ரொம்ப ஈஸியாக ஒரு தமிழ் சினிமாவை எடுத்துகிட்டு ஜாலியாக போயிடலாம், கமர்ஷியலாகவே போயிடலாமே அப்படின்றத தாண்டி எப்பயுமே வந்து ஒரு டிஃபிகல்ட்டிஸ், இதில் ஒரு புதுசாக ஒன்று பண்ணணும், ஒரே ஒரு மனுஷன் படம் ஃபுல்லாக, இதை கேட்கவே ரொம்ப கேட்கும் போதே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஒத்த செருப்புன்ற படத்தை கிட்டத்தட்ட அந்த 2 மணி நேரம் எந்த இடத்துலையுமே தொய்வு இல்லாமல் கொண்டு வந்தீங்க. அதே மாதிரி இரவை நிழல் ஒரே சிங்கிள் ஷாட்டில் கேமரா ஆன் பண்ணால் அந்த படம் முடிகிற வரைக்கும் அந்த கேமரா ஆஃப் ஆகாமல் நீங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா ஆர்டிஸ்டையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி கஷ்டமான விஷயங்கள்லாம் நீங்கள் தமிழ் சினிமாவில் அடிக்கடி செஞ்சு அதை ஹிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக பண்ணுறீங்க சார்?
ஒருத்தன் போய் தன்னுடைய கல்யாணத்துக்காக ஃப்ரெண்டை கூப்பிட்டுருக்கான், என் கல்யாணத்துக்கு நீ வரணும்டா அவசியம் அப்படின்ட்டு. அவன் சொல்லியிருக்கான், உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் வரமாட்டேனா, டெஃபினட்டாக வரேன்டா அப்படின்ட்டு இருக்கான். கொஞ்சம் லேட்டாக தான் புரியுது, லேட்டாக தான் நம்ம கை தட்டுறோம். என்னுடைய படங்கள் எப்போவுமே லேட்டாக தான் கை தட்டப்படுது, அதுதான் இருக்கிறதுலே பெரிய கஷ்டம். ஒத்த செருப்பு அந்த மாதிரி தான். ஒத்த செருப்பு திரையில் வரும்போது சரியாக பார்க்கல, அதுக்கப்புறம் அது ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் அதை பார்த்து அவங்க ரசிக்கிறதுக்குள்ளே 2 வருஷம் ஓடி போயிடுது. அதே மாதிரி இரவு நிழல்ன்றது டெஃபினட்டாக இது ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன மாதிரி படங்கள் பார்க்கணும்னு நினைப்பனோ அந்த மாதிரி ஜனங்களும் அந்த மாதிரியான புது புதுவான படங்கள் பார்க்கணும்.
உதாரணத்துக்கு இப்போ நம்மக்கிட்ட வந்து விஜய் நடிக்கிற மாதிரி ஒரு கமர்ஷியல் படத்தை வந்து என்னால் கொடுக்க முடியாது. நான் ட்ரை பண்ணுற படம் வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு படமாக, வெறும் கமர்ஷியலுக்கு இவ்வளோ பேர் படம் பண்ணும்போது நான் வேறு விதமாக படம் பண்ணலான்றதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன். ஒத்த செருப்பு மாதிரி படம், ஒத்த செருப்பு படம் வந்து என்னை உலகத்தோட வேற ஒரு எல்லையில் கொண்டு போய் சேர்த்துருக்கு. அதாவது ஆஸ்காரோட எலிஜிபிள் லிஸ்ட் வரைக்கும் அந்த படம் போயிருக்கு. அதை நான் வந்து அந்த படத்தை நான் ஹிந்தியில் பண்ணியிருக்கேன். அபிஷேக் பச்சனை ஹீரோவை வச்சு அந்த படத்தை நான் ஹிந்தியில் பண்ணியிருக்கேன். ஹிந்தியில் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது அந்த படம்.
ஓ சூப்பர்.
நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் இந்த இடத்துல.
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து காங்கேயத்திலேயே வேலை செஞ்சு படித்து காங்கேயத்திலேயே வேலை செஞ்சு காங்கேயத்துக்குள்ளேயே இருக்கிறது ஒரு விஷயம், அது ஒரு பெரிய பாராட்டுக்குரிய விஷயம் தான். இங்கே ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகுது. இங்கேருந்து அமெரிக்கா வரைக்கும் ஒருத்தன் கடந்து போகிறான், நிலாவில் போய் ஒருத்தன் கால் வைக்கிறான்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்க விஷயம். அந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன்னா உலக எல்லைக்கு இந்த சினிமாவோடவே நான் பயணிக்கணும்னு ஆசைப்படுறதுனால இந்த மாதிரியான படங்களை நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால கஷ்டம் இல்லாத வாழ்க்கை ஒன்றும் சுவாரஸ்யமாக இருக்காது. காதலை கூட சொல்லுவாங்க, இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறதுக்கு பேர் தான் காதல்னு. காதலுக்கே நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம்னா சினிமாவை நான் ரொம்ப காதலோட கஷ்டப்பட்டு பண்ணுறேன்.
வா வா வா.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம், வேற லெவல். ஒரு தமிழனுடைய பெருமையை வந்து உலக லெவல்ல கொண்டு போறது வந்து அது பார்த்திபன் சார் மட்டும்தான்.
ஆ,
எத்தனையோ நாடு சுத்தி வந்த ஆடு புத்தி இருக்கு.
thank you thank you sir. அதே மாதிரி வந்து பார்த்திபன் சார் இருக்கிற படத்தில் வந்து டெஃபினட்டாக ஃபேமிலி உள்ளே வரலாம். கண்டிப்பாக 100% வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருவீங்க. அதுக்கு வெற்றி கொடி கட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இங்கு மீன்கள் விற்கப்படும் அந்த காமெடியெல்லாம் ஹில்லேரியஸ். நம்ம எவ்வளோ என்ஜாய் பண்ணோம் குவாரண்டைனில். எங்களுக்கு வந்து பெரிய மருந்தே உங்களோட காமெடியெலாம் தான் சார். ஸோ இந்த காமெடி ஆர்வம் வந்து எப்படி சார் உங்களுக்கு?
சினிமாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் நடிகராக இருந்து டைரக்டர் ஆகணும்னா அது கொஞ்சம் மூளை அதிகமாக வேணும். முதல் விஷயம் எனக்கு மூளை இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்களா, அதுதான் முதல் பெரிய விஷயம். நமக்கு தெரியாத விஷயத்த நம்ம கற்றுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிட்டு எதையுமே கற்றுக்காம போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் எனக்கு ஹியூமர்னா என்னன்னு தெரியாது, காமெடினா என்னன்னு தெரியாது ஆரம்பத்தில். அப்புறம் மெதுவாக மெதுவாக படங்களை பார்த்துட்டு நாகேஷ் சார் பண்ணுற காமெடியெல்லாம் பார்த்து பார்த்துட்டு நம்மள ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சதில் வந்தது தான் இந்த குண்டக்கம் மண்டக்கம் மாதிரியான காமெடிகள் எல்லாமே.
சூப்பர். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலான்னு சாருக்கு.
சார் நான் இன்னும் ஒரே ஒரு கேள்வி
இல்லை, இது நீங்கள் கேட்ட கேள்விக்கா இல்லை நான் சொன்ன பதிலுக்கா அந்த பலத்தை கைத்தட்டல்?
சார், இன்னும் ஒரே ஒரு கேள்வி சார்.
கேளுங்க.
சார், பொன்னியின் செல்வன் படம் ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திரம், வரலாறு படைத்த ஒரு படம். அந்த படத்துல உங்களுடைய கேரக்டர் பார்க்கும் போதே அந்த கேரக்டருக்கே செதுக்குன மாதிரி இருப்பீங்க. ஆஃப் ஸ்கிரீன்ல நாங்க நிறைய போட்டோஸ்லாம் பார்த்தோம், கண்ணாடிலாம் போட்டுட்டு நீங்க ஐஸ்வர்யா ராய் மேம்லாம் நீங்களும் ரெண்டு பேரும் தனியாக செல்போன்ல அப்படியே அப்படியே நின்றுட்டு காமிச்சிட்டு இருக்க மாதிரி.
செல்ஃபி.
அப்படி என்ன சார் காமிச்சிங்க சார் அந்த போன்ல?
இனிமே ஐஸ்வர்யா கிட்ட போய் நம்ம என்ன மேஜிக் பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இருக்க போறது கிடையாது. அதனால எனக்கு அவங்க மேலே பயங்கர மரியாதை. உண்மையிலேயே நான் அடிக்கடி சொல்வேன், இந்த அழகுங்கிறது ஒரு வயசுக்கு அப்புறமேல அப்படியே முடிஞ்சு போயிடும். எவ்வளோ மிகப்பெரிய பேரழகியாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா வயசாக வயசாக அந்த அழகு வந்து தோலாவோ இல்லை வேற ஏதோ ஒன்று குறைஞ்சி போயிடும் நமக்கு. நான் அதனால தான் அதை சொல்லுவேன், அந்த 20 வயது வரைக்கும் அழகாக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. கழுதை கூட குட்டியில் அழகாக தான் இருக்கும். அதனால் 20 வயசு வரைக்கும் நான் அழகாக இருக்கேங்கிறது ஒரு பெரிய பெருமை இல்லை. ஆனால் இந்த 20 வயதுக்கு அப்புறம் 40 வயது வரைக்கும் அந்த பெண் அழகாக இருக்கும்னா அந்த பெண் தன்னுடைய அழகை அறிவாக மாற்றிக்கணும். அறிவாக மாற்றிக்கிட்டால் 40 வயசு வரைக்கும் அழகாக இருக்கலாம். அதுக்கு மேலேயுமே அவள் அழகாக இருக்கணும்னா அந்த அறிவை அவள் அன்பாக மாற்றிக்கணும். எப்போ ஒரு பெண் தன்னுடைய அழகை அறிவாக மாற்றி அதை அன்பாக மாற்றுறாங்களோ அவங்க தான் மதர் தெரசா.
ஆஹா,
மதர் தெரசா மாதிரி நிறைய பெண்கள் கடைசி வரைக்குமே அவங்க அழகாக இருக்கணும்னா அவங்க வந்து அன்பாக மாறணும், அன்பு மயமாக மாறணும். நிறைய தாய்மார்களுடைய மிகப்பெரிய பெருமையே வந்து அன்பு மயமாக அவங்க இருக்கிறது தான். ஸோ நான் வந்து கிறுக்கல்களை ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அந்த புத்தகத்தோட சிறப்பு மதர் தெரசாவை பற்றி நான் எழுதின ஒரு கவிதை. கருவுற்றதால் தாயாகாமல் கருணை உற்றதால் அகில உலகத்திற்கும் அன்னையானவளை.
சூப்பர்,
கருவுற்றதால் தாயாகாமல் கருணை உற்றதால் அகில உலகத்திற்கும் அன்னையானவளை. இது வந்து மதர் தெரசாவை பற்றி நான் எழுதின ஒரு கவிதை.
excellent sir, excellent.
So அதனால ஐஸ்வர்யா கிட்ட
Sir, பயங்கர சார். என்ன
போய் நான் ஆக்சுவலாக ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஆச்சரியமாக கேட்டது ஒத்த செருப்பை பற்றி. எப்படி இந்த மாதிரி ஒரு சோலோ பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் அந்த படத்தை பார்க்க சொன்னேன். அவங்க வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் இருந்தது, நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். அவங்க அதை பார்த்துட்டு அதை அபிஷேக் பச்சன்ட்ட சொல்லி, அபிஷேக் பச்சன் அமிதாப் பச்சன்ட்ட சொல்லி, அமிதாப் பச்சன் ப்ரொடியூஸ் பண்ணி இப்போ அந்த படத்தை வந்து அபிஷேக் பச்சன் நடித்து நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு
Wow.
வா வா சார், வேற லெவல் சார்.
பேரும் பேசிக்கிட்டதுன்றது வந்து அநேகமாக அந்த ஒத்த செருப்பு படத்தை பற்றின விஷயங்கள் அதுதான் அதிகமாக இருந்தது.
ஓகே, இப்போ உங்களுடைய இன்பாக்ஸில் ட்விட்டர்லலாம் நிறைய கேட்குற அடுத்த கொஸ்டின் என்னன்னா, அப்டேட் என்ன அடுத்து? பார்த்திபன் சார் எக்ஸ்ட்ரீம் பண்ணிட்டாரு, சிங்கிள் ஷாட்ல பண்ணிட்டாரு, ஒரே ஆளா நடிச்சிட்டாரு, அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க ஏதாவது?
அடுத்து நான் ஒரு காமெடி படம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆஹா,
Ah
காமெடி படம்னா வடிவேல்
ah
இல்லாமல் மீதி எல்லா நடிகர்களையும், காமெடி நடிகர்கள் எல்லாரையும் வச்சுட்டு ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணுற அன்னைக்கு நைட்டு, அன்னைக்கு கமல் சாருடைய பர்த்டே.
ஓ ஓகே
அன்னைக்கு அகஸ்மாத்தா வந்து வடிவேலை பார்த்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போது அண்ணா நம்ம சேர்ந்து பண்ணலானே அப்படின்னாரு. அதனால நானும் வடிவேலும் அடுத்த வருஷம் டெஃபினட்டாக ஒரு படம் பண்ணுவோம். அது இப்போதான் உறுதியாக இருக்குது. அதை நான் இந்த மேடையில் தான் கன்ஃபார்மாக சொல்கிறேன்.
ஆஹா, சுட சுட ஒரு ஹாட் நியூஸ் நமக்கு கிடைச்சிருச்சுப்பா. சூப்பர். வடிவேல் சாரும் பார்த்திபன் சாரும் மறுபடியும் நாங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும் sir. Sir, last but not least, இந்த படங்கள்லாம் தவிர்த்து நார்மலாக இருக்கிற காமன் ஆடியன்ஸ்க்கு சில கொஸ்டின்ஸ்லாம் மட்டும் சார். சமீபத்தில் எல்லா இடத்துலையும் வைரலாக பயங்கரமாக ஒருத்தங்களை பற்றி பேசுகிறாங்க, அவங்க தான் 2K kids.
அவங்களுக்கு 90s kids பற்றியும் தெரியாது, 80s பற்றியும் தெரியாது, யாரை பற்றியும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் 2K kids. அவங்கள பற்றின உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் ஏதாவது 2K கிட்ஸ்க்கு?
இல்லை, அது என்ன பர்டிகுலராக 2K கிட்ஸுக்கு மட்டும் அட்வைஸ்னால் அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ பொறுப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை சார்.
இல்லை அவங்க மட்டும் அவ்வளோ ஒழுங்காக இல்லாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா
அவங்களுக்கு மட்டும் எதுக்கு அட்வைஸ் நம்ம கொடுக்கணும்?
ஆஹா.
அதனால எனக்கு தெரிஞ்சு என்னை போன்ற இளைஞர்கள் எல்லாருமே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா முயற்சி. முயற்சி மட்டும்தான் நம்மளால தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். வெற்றிங்கிறது நம்ம இன்னைக்கு வரலாம் அல்லது நாளை மறுநாள் வரலாம், நமக்கு தெரியாது. அதனால தொடர்ந்து முயற்சியை மட்டும் பண்ணோம். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் டெஃபினட்டாக உங்களோட நிறைய நேரம் நான் கலந்துக்கிறேன்.